Hi friends, welcome to Thoughtful Maths. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியன் பாலிட்டியை வந்து எப்படி படிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து இந்த வர குரூப் ஃபோரில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து குரூப் ஃபோர்லேயோ குரூப் டூலேயோ வந்து ஒரு வேலை வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? அதில் வந்து இந்தியன் பாலிட்டி எப்படி படித்து எப்படி மார்க் வாங்கலாம்னு தெரியாமல் இருக்கீங்களா? இந்த வீடியோ வந்து உங்களுக்கு தான். இந்த பத்து டாபிக் வந்து நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா இந்திய அரசியல் அமைப்பில் வந்து நீங்கள் பதினஞ்சு மார்க்கு கண்டிப்பாக வாங்க முடியும். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க பத்து தலைப்புகள் வந்து என்னென்ன இருக்குங்கிறத பார்த்துடலாம். அதுக்குள்ளே என்னென்ன கவர் ஆகும் அப்படிங்கிறதையும் வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து நான் சொல்லிடுறேன். உங்களுக்கு வந்து இந்த வீடியோ கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அரசியலமைப்பு, ஓகேங்களா? இந்திய அரசியலமைப்பு அப்படிங்கிற லெசனை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்திய அரசியலமைப்பு வந்து எப்படி உருவாக்கப்பட்டது, எத்தனை பிரிவுகள், எத்தனை அதில் திருத்தங்கள் கொண்டு வந்தாங்க, யார் யார் அந்த வரைவுக்குள்ளே இருந்தாங்க, அதில் எத்தனை உறுப்பினர்கள் இருந்தாங்க, எந்தெந்த நாட்டிலேருந்து அரசியலமைப்பு வந்து நமக்கு எடுத்து அதெல்லாம் வந்து ஒவ்வொரு நாட்டிலேருந்து ஒவ்வொன்று வந்து நமக்கு எடுத்திருப்பாங்க. அடிப்படை கடமைகள் வந்து சோவியத் யூனியன் எடுத்திருப்பாங்க, அடிப்படை உரிமைகள் அமெரிக்காலேருந்து எடுத்திருப்பாங்க. இது மாதிரி ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு நாட்டிலேருந்து எடுத்திருப்பாங்க. அதுக்கே வந்து ஒரு டேபிள் காலம் இருக்கும். அடிப்படை கடமைகள் இருக்கும், அடிப்படை உரிமைகள் இருக்கும், அரசு நெறிவுறுத்தும் கோட்பாடுகள் இருக்கும். இதெல்லாம் தான் வந்து இந்திய அரசியலமைப்பு அப்படிங்கிற அந்த பாடத்துக்குள்ளே இருக்கும். இது வந்து சிக்ஸ்த்து, டென்த்து, டுவெல்த்து மூணு இடத்துல வந்து கவர் ஆகும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசு. மத்திய அரசை பற்றி பகுதி வந்து ஐந்து வந்து சொல்லும். அங்கேயும் வந்து நிர்வாகம், சட்டமன்றம், நீதித்துறை தான். இந்த நிர்வாகத்தில் வந்து யார் யாரெல்லாம் வருவா அப்படின்னா குடியரசுத் தலைவர் பற்றி படிப்போம், துணை குடியரசுத் தலைவர் படிப்போம், பிரதமர் படிப்போம். அதே மாதிரி உச்ச நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் படிப்போம், நாடாளுமன்றம், மக்களவை, மாநிலங்களவை படிப்போம். ஓகேங்களா? மத்திய அரசுல இவ்வளோ தான் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். மாநில அரசு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கேயும் வந்து மூணு பார்ட்டாக பிரிச்சிருப்பாங்க. நிர்வாகம், சட்டமன்றம், நிதித்துறை தான். இங்கே வந்து நிர்வாகத்துறையில் யார் யாரை பார்ப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆளுநர் பார்ப்போம், முதலமைச்சர் பார்ப்போம், ஓகேங்களா, அமைச்சரவை குழு பார்ப்போம். அதே மாதிரி சட்டமன்ற பேரவை பார்ப்போம், சட்டமன்ற மேலவை பார்ப்போம், உயர் நீதிமன்றங்களை பற்றி பார்ப்போம், உயர் நீதிமன்றத்தோட அதிகாரங்களை பற்றி பார்ப்போம். ஓகேங்களா? இதுதான் வந்து மாநில அரசும். இந்த மத்திய அரசு மாநில அரசுமே வந்து டென்த்தில் வந்து செகண்ட் தேர்ட் லெசனாக இருக்கும். அதை நல்லா கவர் பண்ணிட்டீங்கன்னாவே போதுமானது. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா உள்ளாட்சி அமைப்பு. உள்ளாட்சி அமைப்பு அப்படிங்கிறது வந்து உள்ளாட்சி அமைப்பில் முக்கியமான விஷயமே வந்து பந்தாய் பஞ்சாயத்து ராஜ் தான். இது வந்து காந்தியடிகள் தான் வந்து உள்ளாட்சி அமைப்பு வேணும் அப்படிங்கிறத வந்து ரொம்ப வந்து வலிமையாக வந்து சொல்லியிருப்பாங்க. இதில் வந்து இது வந்து ஊராட்சி, நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சி இது மாதிரி வந்து இந்த மக்கள் தொகை அடிப்படையில் வந்து பிரிச்சிருப்பாங்க. அதுதான் வந்து சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேர்தல். தேர்தல் அப்படிங்கிறது தேர்தலும் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் தான். ஏன் அப்படின்னா எந்தெந்த மாதிரியான தேர்தல், குடியரசுத் தலைவர் எப்படி தேர்ந்தெடுக்கப்படுறாரு, பிரதமர் எப்படி தேர்ந்தெடுக்கப்படுறாரு, ஓகேங்களா? அதே மாதிரி ஒவ்வொரு வந்து ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதி, நாடாளுமன்ற தொகுதி இதை பற்றி நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஊழலுக்கு எதிரான அமைப்பு. ஊழலுக்கு எதிரான அமைப்பு அப்படிங்கிறது வந்து ஆர்டிஐ, சிபிஐ, சிவிசி, லோக்பால், லோக் அதாலத் இது எல்லாமே வந்து புக்கில் கவர் ஆகாது. இதுக்குன்னு வந்து நீங்கள் யூடியூப்லேயோ இல்லை யூ கூகுள்லேயோ வந்து போட்டு நீங்கள் அவுட் சோர்ஸ் தான் வந்து எடுத்து படிக்கிற மாதிரி இருக்கும். பெண்களுக்கு அதிகாரம் அப்படிங்கிற டாப்பிக்கும் இருக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நுகர்வோர் உரிமைகள், மனித உரிமைகள் சாசனம், மத்திய மாநில உறவுகள், இந்த டாப்பிக்லாம் வந்து எங்கெங்கே கவர் ஆகுது அப்படிங்கிறத வந்து நம்ம ஆல்ரெடி வந்து பாலிட்டிக்கு வந்து வேர் டு ஸ்டடி போட்டிருக்கோம். பார்க்காதவங்க வந்து பார்த்துக்கோங்க. இது எல்லாமே இந்த பத்து டாபிக் சாரி பத்து டாப்பிக்கில் வந்து ஒன்பது டாப்பிக்குமே வந்து சிக்ஸ்த்து டு டுவெல்த்து நியூ புக்கில் வந்து கவர் ஆகிடும். எந்தெந்த லெசன் படிக்கணும் அப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடி வந்து வீடியோ போ பா போட்டிருக்கோம். பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. நான் வந்து லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். அதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் இதை மட்டும் நீங்கள் வந்து படிச்சிட்டிங்க அப்படின்னா பாலிட்டியில் வந்து நீங்கள் பதினஞ்சு மார்க் வந்து கன்ஃபார்ம் வாங்கிடலாம். இதிலே வந்து பாலிட்டிலே வந்து நீங்கள் படிச்சுட்டாலும் உங்களுக்கு வந்து ஒவ்வொரு சில போர்ஷன்ஸ் வந்து நமக்கு கஷ்டமாக இருக்கும். அதை வந்து நம்ம தரவாக வந்து பார்த்துக்கணும். எங்கெங்கே நம்ம தப்பு செய்வோம் அப்படிங்கிறதையும் வந்து பார்த்துக்கோங்க. பார்த்தீங்க அப்படின்னா விதிகள், அட்டவணை, சட்டத்திருத்தம் இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னா எந்த விதி எதுக்கு வரும் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக வந்து நமக்கு எந்த அட்டவணைக்குள்ளே எது வரும், எந்த சட்டத்திருத்தத்துக்குள்ளே எந்த நம்பரில் வந்து எந்தெந்த சட்டம் நடந்துருக்கு சாரி சட்டத்திருத்தம் நடந்திருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி பதவிக்காலம், நியமனம், அதிகாரம். ஒவ்வொரு குடியரசுத் தலைவருக்குன்னு அதோட பதவிக்காலம் எத்தனை, அதை யார் நியமிக்கிறா, அவங்களோட அதிகாரம் என்ன, அதையும் நம்ம வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ஒவ்வொரு அமைப்பு, அதுக்கு யார் தலைமை இருக்கா, அதனோட நோக்கம் என்ன அப்படிங்கிறதையும் வந்து நம்ம வந்து ஒவ்வொரு தடவை படிக்கும்போதும் அதுக்கான விஷயங்களை வந்து நம்ம நல்லா அப்சர்வ் பண்ணிக்கணும். முக்கிய வழக்குகள், இந்த நாலு விஷயங்களும் வந்து தான் பாலிட்டியை வந்து ஓரளவுக்கு வந்து ஃபுல்லாக கவர் பண்ணுறது. இந்த நாலு விஷயங்களும் நமக்கு வந்து நம்ம கிளியராக இருந்தால் மட்டும்தான், நான் சொன்ன அந்த பத்து டாப்பிக்லேருந்து இந்த நாலு விஷயங்களும் நீங்கள் கிளியராக இருந்தீங்க அப்படின்னா பதினஞ்சுக்கு பதினஞ்சு பாலிட்டி கண்டிப்பாக வாங்க முடியும். ஓகேங்களா? இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.